Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெள்ளெருக்கு செடியோட மகத்துவங்கள் பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வெள்ளெருக்கு செடி எப்படின்னு கேட்டிங்கன்னா, பழைய காலங்களில் நம்ம இப்போ எப்படி வீட்டில் துளசி செடி வச்சுருக்கோமோ அதே போல் வெள்ளெருக்கு செடியும் வச்சுருப்பாங்க. இப்போ வந்து அதை பற்றின நாலேஜ் இல்லாததுனால இந்த செடிகளை எல்லாம் விஷச்செடிங்கன்னு சொல்லி ஒதுக்கிட்டாங்க. இது ஆன்மீகத்துக்கும் மருத்துவத்துக்கும் ரெண்டுமே உபயோகமான செடிங்க. பொதுவாக பிள்ளையாருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளெருக்க பூவை எடுத்து அதனுடைய இந்த மொக்குகளை இந்த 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 பூ வந்து இந்த மாதிரி இருக்கும். இதே தான் வந்து பிள்ளையாருக்கு பூக்களாக போடுவாங்க பொதுவாக. இதை வந்து மருத்துவ குணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை பிச்சோம்னா ஒரு பால் வரும். இந்த இலையை பிச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு விதமான பால் வரும். அந்த பால் வந்து அந்த காலத்தில் கிராமங்களில் காலில் வந்து முள் குத்திருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பால் எடுத்து அந்த முள் மேலே வைப்பாங்க. அப்படி வச்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த முள் வந்து சீக்கிரமாக வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம இப்போ வந்து அந்த மாதிரி ஏதாவது முள் குத்திருச்சுன்னா நம்ம டாக்டர்கிட்ட தான் போக வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இதை பற்றின அறிவு இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் இல்லை. அதன் பிறகு கால்வாதம் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. அது வந்து இப்போ ஒரு நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை இருக்குது. குதிங்கால் வலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. காலையில் எழுந்தோடனையும் காலை கீழே ஊனவே முடியாது, அந்த அளவுக்கு அவங்களுக்கு வலி இருக்குங்க. அவங்கெல்லாம் இந்த இந்த எருக்கஞ்செடியோட இலைகள் இருக்கு இல்லைங்களா, பழுத்த இலைகள் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி மஞ்சள் கலரில் பழுத்து இருக்கும் இலை. இந்த மாதிரி பழுத்த இலைகளை இது மாதிரி பழுத்திருக்கும். பழுத்த இலைகளை பறித்து நல்லா வெயிலில் சூடான செங்கல்ல எடுத்து வச்சு, வெயிலில் சூடாகலாம் அல்லது அடுப்புக்குள்ளே இது போட்டு சூடான செங்கலாக இருந்தாலும் சரி, அதை எடுத்து வச்சு அதில் வந்து அது மேலே இந்த இலைகளை போட்டு அதில் வந்து கால் வச்சு ஊனினா இந்த மாதிரி ஒரு 2-3 தடவை செஞ்சாவே அந்த காலில் இருக்க வாயுக்கள்லாம் வெளியே போய் அந்த கால்வாதம் குதிங்கால் வலிங்கிற பிரச்சனை சரியாகும்னு சொல்லி சொல்கிறாங்க. பொதுவாக இந்த செடியை வீட்டில் வளர்த்துறது மூலிமா வீட்டுக்குள்ளே நெகட்டிவ் எனர்ஜிஸ் வந்து உள்ளே வர்றது தடுக்கப்படும். இது எதுக்கு பொருந்தும்னா இந்த வெள்ளை எருக்கம் செடிக்கு மட்டும்தாங்க பொருந்தும். இதுலேயே கலரில் இருக்கும், ஒரு லைட்டாக ஊதா கலர் கலந்த மாதிரி இருக்கும். அந்த செடிக்கு வந்து அவ்வளோ மகத்துவம் கிடையாது. இந்த வெள்ளை எருக்கம் செடியில் வர்ற வேர்லேருந்து எடுத்து பிள்ளையார் செஞ்சு வீட்டில் வைப்பாங்க. அந்த மாதிரி வச்சாலும் கூடிய நமக்கு வந்து செல்வ செழிப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வீட்டுக்குள்ளே நெகட்டிவ் எனர்ஜிஸ் வராது அப்படிங்கிறது அந்த கால நம்பிக்கை. இப்போ நாம் எப்படி லாஃபிங் புத்தா அந்த மாதிரிலாம் வீட்டில் வைக்கிறோமோ அந்த மாதிரி அந்த காலத்தில் இந்த வெள்ளெருக்கில் செஞ்ச பிள்ளையாரை வந்து வீட்டில் வச்சு வழிபடுறத வழக்கமாக வச்சுட்டு இருந்தாங்க. இந்த செடிகள் வந்து உங்களுக்கு எங்காவது அவுட்ரு சைடில் கிடைக்கும். டவுனுக்குள்ளே இருக்கிறது பெரும்பாலும் கிடைக்கிறது சிரமம். இல்லைன்னா நர்சரிஸில் கூட இப்போ வச்சு விற்கிறாங்க. இந்த செடிகளை வாங்கி நீங்கள் வீட்டு தோட்டத்தில் வளர்த்துங்க. இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.